நம்மளோட ஃபர்ஸ்ட் பிரைட் வாணியோட முகூர்த்த மேக்கப்பை வல்லமில் முடிச்சுட்டு கொஞ்சம் டைம் இருந்ததுனால நேராக வீட்டுக்கு போயிட்டு கொழுக்கட்டெல்லாம் பண்ணி விநாயகருக்கு சாமி கும்பிட்டுட்டு மதியம் சாப்பாடெல்லாம் முடிச்சுட்டு அடுத்த பிரைடுக்கு கிளம்பிட்டோம். அம்மா அப்பாவுக்கு வெளியில் போகிற ஒர்க் இருந்தது. அதனால சாயை வந்து நான் கூட கூட்டிகிட்டு போயிருந்தேன். தஞ்சாவூர்லேருந்து திருமயம் வந்து ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ்க்கு மேலே ஆச்சு. வீட்லேருந்து ஒரு டூ தேர்ட்டி போல் கிளம்புனோம். கரெக்டாக வந்து அங்கே ஒரு ஃபோருக்கெலாம் ரீச் ஆகிட்டோம். ஃபர்ஸ்ட் டைம் வந்து சாய்க்குட்டியை வந்து ப்ரைடலுக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறேன். ஸோ அவன் வந்து அடம் பிடிக்காமல் இருப்பானான்னு சொல்லிட்டு அது வேறு பயமாக இருந்துச்சு. அருண் வந்து பார்த்துக்கிறேன்னு சொன்னதுனால அழைச்சிட்டு போயிட்டேன். பிரைட் அர்ச்சனா வந்து அவங்களோட மொதல் நாள் என்கேஜ்மெண்ட்டுக்கும் அடுத்த நாள் மேரேஜ் ரெண்டு நாளைக்குமே வந்து நம்மக்கிட்ட மேக்கப் வந்து புக் பண்ணியிருந்தாங்க. போனதுமே திங்ஸ் எல்லாம் எடுத்து ரெடியாக வச்சுட்டு பிரைடுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். பிரைடுமே கொஞ்சம் நேரத்துலேயே வந்துட்டாங்க. வந்ததுமே அவங்களோட மேக்கப் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. என்கேஜ்மெண்ட்டுக்கு அவங்க ஷேடோட கொஞ்சம் பிரைட்டராக வந்து நம்ம டிரான்ஸ்ஃபர்மேஷன்லாம் கொடுத்து பண்ணியிருந்தோம். ஹேர்டுமே மெஸ்ஸி பிரைட் பண்ணியிருந்தோம். ரொம்ப அழகாக இருந்தாங்க. இவங்க இவங்களுக்கு அடுத்த சாரியுமே நம்ம தான் ட்ரை பண்ணி விட்டோம். சாய்க்குட்டி கொஞ்சம் கூட டிஸ்டர்ப் பண்ணாமல் அவங்க அப்பா கூட அழகாக விளையாண்டுட்டு.